தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஏழு வருட பயணம், நூற்றி எட்டு அடி உயரம், உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட மகாவிஷ்ணு சிலை. கும்பாபிஷேகத்திற்காக அங்கு பெரு வெள்ளமாய் குவியும் பக்தர்கள். ஆம், இருநூத்தி நாற்பத்தி எட்டு டயர்கள் கொண்ட வாகனத்தில் தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிக்கு அருகே இருந்து ஒரு பெருமாள் சிலை பெங்களூர் நகரத்தை நோக்கி சென்றது மிக பெரும் பேசு பொருளாக தமிழ்நாட்டில் இருந்தது நினைவிருக்கிறதா? டாக்டர் சதானந்தா அவர்களின் கனவில் பெருமாள் காட்சி கொடுத்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான மகாவிஷ்ணு சிலையை எழுப்புமாறு உத்தரவிட தன் சொத்துக்களையெல்லாம் விற்று இந்த செயலில் இறங்கினார் அவர். ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டிருக்கிறது நூற்றி எட்டு அடி உயர உலகிலேயே பெரிய விஸ்வரூப மகாவிஷ்ணு சிலை. தற்பொழுது பெங்களூரில் வேறு எங்குமே இல்லாத வகையில் விஸ்வரூப தரிசனம் தர தயாராகி வருகிறார் மகாவிஷ்ணு. வரும் ஜூன் இரண்டாம் தேதி பெருமாளின் மகா சம்பிரோக்ஷணம் மற்றும் பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடைபெற உள்ளது. பெங்களூரு ஈஜிபுராவில் இந்த உலகிலேயே பெரிய விஸ்வரூப மகாவிஷ்ணு தன் அழகிய தாமரை கண்களை திறந்து நம்மையெல்லாம் அருள்பாலிக்க தயாராகிவிட்டார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஈஜிபுராவில் நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமையான கோதண்டராம சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் உள்ள குரக்கோட்டை என்னும் கிராமத்திலிருந்து ஒரே கல்லினால் ஆன விஸ்வரூப மகாவிஷ்ணுவின் சிலை இருநூத்தி நாற்பது சக்கரங்கள் கொண்ட வாகனத்தில் ஈஜிபுரா கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு எடுத்து வருவதற்கு பல மாதங்கள் ஆகியது. இங்கு வந்த பிறகு இதை பீடத்தில் நிலைநிறுத்துவதற்கு மட்டும் ஒரு ஆண்டு ஆனது. இந்தியாவின் தலை சிறந்த சிற்பிகள் மூலமாக மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணிகள் நடந்து வந்தது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அடி அகலமும் நூற்றி எட்டு அடி உயரமும் உள்ள ஸ்ரீ விராட விஸ்வரூப மகாவிஷ்ணு திருவுருவ சிலை நிறுவும் பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்றுள்ளன. இதுவரை பதினெட்டு கோடி ரூபாய் வரை செலவாகி இருக்கிறது. இதில் முக்கிய பங்காற்றியது கோவில் ட்ரஸ்டி டாக்டர் சதானந்தம் அவர்கள். இந்த பணிக்கு பல ஆன்மீக அன்பர்கள் பொருளுதவி, பண உதவி எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, ஜூன் இரண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் மண்டல பூஜைகளும் நடக்கவிருக்கிறது. அந்த ஆலயத்தில் கணபதி, கோஷ்ட தெய்வங்களுக்கென்று தனித்தனி சன்னதிகள் எல்லாம் தயாராகிவிட்டது. பக்தர்கள் விசாலமாக சாமி தரிசனம் செய்வதற்கு ஏதுவாக வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறது. நானூத்தி இருபது டன் எடை கொண்ட இந்த மிக பிரம்மாண்டமான சிலை உருவான வரலாறை கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் வந்த ராஜேந்திர ஆச்சாரி தலைமையிலான இருபது கலைஞர்கள் விஷ்ணு சிலையை செதுக்கும் பணியை கோரக்கோட்டையில் தொடங்கினார்கள். இவருக்கு பெங்களூரிலிருந்து ஒரு பத்து நபர்கள் வந்து உதவி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் எல்லோருமே தலை சிறந்த சிற்பிகள். நானூத்தி இருபது டன் எடையுள்ள நூத்தி எட்டு அடி உயர சிலை தயாராக ஆரம்பித்தது.
அதன் நெற்றியில் பிரம்மாண்ட நாமமும் செதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் கோரக்கோட்டையிலிருந்து ஏழு மாத பயணமாக பெங்களூரு நோக்கி புறப்பட்டது அந்த சிலை. இந்த பிரம்மாண்டமான சிலை செல்லும் பொழுது திருவண்ணாமலை, செங்கம் ஆகிய பகுதிகளில் செல்லும் பொழுது பல்வேறு கட்டிடங்கள், கடைகள் எல்லாம் இடிக்கப்பட்டது. வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டது. அதன் உரிமையாளர்களுக்கு இழப்பீடும் வழங்கப்பட்டது. மூன்று வருட காலமாக நிறைய சிற்பிகள் விஷ்ணுவின் உடம்பு முழுவதும் செதுக்கியிருக்கிறார்கள். இந்த சிலையை கிரேன் மூலம் தூக்கி நிறுத்துவதற்காகவே ஏழு எட்டு மாதங்கள் ஆகியிருக்கிறது. இந்த விஸ்வரூப மகாவிஷ்ணு சிலையின் சிறப்பு அம்சங்களை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். ஏழு தலைகளுடன் ஆதிசேஷன், அதற்கு மேலே அர்ஜுனனுடைய தேர் விமானம், ஆதிசேஷனுக்கு கீழே மகா பதினோரு சிரங்கள் கொண்ட மகாவிஷ்ணு, அவருக்கு இடது பக்கம் பரமேஸ்வரர், நரசிம்மர், சண்முகர், விநாயகர், ரிஷி முனிவர்கள். அவருக்கு வலது பக்கம் பிரம்மா, ஆஞ்சநேயர், அக்னி, கருடன், ரிஷி முனிவர்கள். இவர்களுக்கு நடுநாயகமாக மகாவிஷ்ணு. மேலும் சூரிய சந்திர அக்னி நேத்திரம், நெற்றியில் நாலரை அடி உயர திருமண் காப்பு, நடுவே நெற்றிக்கண் ஞான நேத்திரம், கழுத்திலே திருநீலகண்டம், ருத்ராட்ச வனமாலை, ஆரம், அந்த ஆரத்திலே சப்த ரிஷிகளின் உருவம், சிவகேசவ அம்சம், அந்த ஆரத்திலே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன கீதா உபதேச பதக்கம், பூலோகஸ்தானம், கிரண்ட புஜங்களில் நாரத மகரிஷி தாத்தாத்ரேயரின் உருவங்கள், சோட சக்கரங்கள், பதினாறு கமல தல விஷிக்தி ஸ்தானம், பன்னிரண்டு சிவாம்ச அனாஹஸ்தானம், பத்து கமலத்தல அம்சமான மணிப்பூரஸ்தானம், ஆறு கமலதல பிரம்மா அம்ச சுவாதிஷ்டான ஸ்தலம், நான்கு கமலதல கணபதி விஸ்வரூப மூலாதார ஸ்தானம். வக்ஷஸ்தலத்தில் ஸ்ரீ லட்சுமி, சரஸ்வதி, விஸ்வரூபன் என்று சப்த ஸ்லோகங்களையும் தன்னுள் கொண்டவர் என்று அம்சங்களை கொண்டு இந்த மகாவிஷ்ணு சிலை அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், நாமும் ஒரு முறை கர்நாடகா மாநிலம் பெங்களூருக்கு அருகில் இருக்கும் ஈஜிபுரா சென்று இந்த பிரம்மாண்டமான மகாவிஷ்ணுவை தரிசித்து அவர் அருளை பெற்று வருவோம் என்று கேட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.